Hi friends, LG channel. இந்த சேனல் பார்த்திங்கன்னா எல்ஜியோட சேனலு. அவரால் சரியாக பேச முடியாது. அதனால் அவர் எடுத்து எனக்கும் guessing கொடுப்பாரு. நான் guessing கொடுத்து வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பிடுவேன். அவர் வந்து அப்லோட் பண்ணிவிடுவார். அவர் பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக சரியாக guessing எடுக்கிறதில்ல. நடுவில் நடுவில் எடுத்து கொடுப்பாரு. அவர் எனக்கும் சொல்லுவார், நீங்களும் guessing எடுத்து போடுங்க, சேனல் வந்து ரன்னிங் ஆகிட்டே இருக்கட்டும். நான் அவருக்கு சொன்னேன், நான் வந்து டியர் கெஸ்ஸிங்கே சரியாக போடுறதில்ல, நானே டியர் guessing கொடுக்கணுன்னு யோசிச்சே இருக்கேன், ஆனால் என்னால் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் மட்டும் உங்கள் guessing கொடுங்க, நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது உங்கள் சேனலு. என்னோடய guessing நான் இதில் அப்லோட் பண்ணால் அதை என்னால் முடியாது. நேற்று கூட நான் டியர் guessing கொடுக்கணும்னு நினச்சேன், அதுவும் என்னால் கொடுக்க முடியல. நான் டியர் guessing கூட நேற்று எடுத்து வச்சேன், அதனால் டைம் இல்லை, கொடுக்க முடியல. LG சேனல் நீங்கள் வந்து உங்கள் guessing கொடுங்க, நான் அப்லோட் பண்ணுறேன். எப்போது எனக்கு தோணுச்சுன்னா என்னோடய guessing LG channel upload பண்ணால் நான் மிஸ்டர் தோலான்னு பக்கத்தில் எழுதிட்டு guessing அப்லோட் பண்ணுறேன். இப்போ LG channel பார்த்தீங்கன்னா அவரோட guessing கொடுத்துருக்காரு. அதில் என்னோட guessing மேட்ச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஷார்ட்டாக சொல்லணும்னா இது என்னோட சேனல் கிடையாது, LG channel. அவரால் சரியாக பேச முடியாது. அவரை எடுத்து கொடுக்குற guessing நான் அப்லோட் பண்ணிடுவேன். சில நேரத்தில் எனக்கு கூட அவர் guessing போடுங்க சொல்லுவார். அப்படி போட்டால் நான் இந்த மாதிரி மிஸ்டர் தோலான்னு எழுதி கொடுத்துருவேன். இப்போ மிஸ்டர் தோலா guessing LG channel guessing சேர்த்து எடுத்திருக்கேன். LG சேனலில் கொடுத்துருக்காரு கெஸ்ஸிங்கு. அதில் என்னோடய guessing மேட்ச் பண்ணி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் வரும். 26/3/24 SS 408.
A board 0, B board 3, C board 3 6. இந்த guessing LG channel guessing, mister Thola channel ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துற கெஸ்ஸிங். இதில் ஒரு மாசான வின்னிங் வரும். இதில் வின்னிங் வந்துச்சுன்னா, ஃபுல் வின்னிங் வந்தால் கூட உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யலாம். ஆல் போர்டு 0 3 2 digit AB BC AC 35 36 33 03. ABC 0 33 35 36 box. இந்த guessing LG channel அவரோட கெஸ்ஸிங், மிஸ்டர் தோலா என்னோட கெஸ்ஸிங் ரெண்டுமே மேட்ச் பண்ணி எடுத்த கெஸ்ஸிங். இதில் ஃபுல் வின்னிங் வந்துட்டுனா, இதில் ஃபுல் வின்னிங் வந்தால் இதில் ஃபுல் வின்னிங் வந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்ச உதவி இந்த நம்பரில் ஜிபே ஃபோன்பே பண்ணுங்கள். இது வந்து என்னோடய நம்பர், LG channel number கிடையாது. தெரிஞ்சவர்கிட்ட அவர்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது. நீங்கள் வின்னிங் அமௌண்ட் அனுப்பிச்சுன்னா நான் அவர்கிட்ட வாங்கிப்பேன். இது என்னோடய நம்பர், LG channel number கிடையாது. ஓகேவா? இதில் நீங்கள் போய் ஏதாவது guessing கேட்காதீங்க. ஓகேவா? ஏன்னா அவருக்கு இதை பற்றி தெரியாது, லாட்ரி பற்றி தெரியாது. கேட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஓகேவா? நீங்கள் வின்னிங் ஏதாவது வந்துச்சுன்னா இதில் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யுங்க. நான் அவர்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் வந்துன்னு கேட்டு நான் வாங்கிப்பேன்.
வாழ்க வளமுடன்.